பல நேரத்தில் வாகனங்களை நாங்கள் காரில் டிராவல் பண்ணும்போது அமைதியாக வருமா, என்னம்மா இவ அமைதியாக இருக்கிறாளேன்னு பார்த்தா இப்போ எதிர்க்க வர லாரி நம்ம இடிச்சா நம்ம என்ன ஆகும்? பயம். இந்த பயத்தை எல்லாத்தையும் கர்த்தர் ஒரு நாள் மாற்றி போட்டார். எப்போ தெரியுமா? எங்க மேல இருக்கிற வாக்குத்தத்தத்தை எப்போ ஜெசிமா பிலீவ் பண்ண ஆரம்பிச்சாலோ கர்த்தர் தைரியத்தை கொடுத்தது மாத்திரமில்ல, ஆசீர்வாதத்தை பரிபூரணமா ரிசீவ் பண்ண இதோ நிக்க வச்சிருக்கிறார் சாட்சியை.
பிலீவ் பண்ண ஆரம்பிச்சனோ. ஆமென், ஆமென். இன்றைக்கு பயத்தோட நீங்கள் கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் கர்த்தர் அந்த பயத்தை நீக்கி அவர் கொடுக்கிற பதில் உங்களுக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? பரிபூரண ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொடுக்கும்.
Amen.
ஹல்லேலூயா.
Hallelujah.
இன்னைக்கு கேள்விகளோட இருக்கீங்களா? There is a God who answers your questions.
The God whom we worship is the God who speaks. உங்க கூட பேசுகிற தெய்வம். ஆமென். உங்க கேள்விகளுக்கு மந்திரவாதியின் இடத்துல பதில் கிடைக்காது.
Amen.
அவனுக்கு சூழ்நிலை எதுவுமே செய்ய முடியாது. இயேசு உனக்கு விடுதலை தருவார்.
Amen. இன்றைக்கு அப்படியே கண்களை மூடி தலைகளை தாழ்த்தி ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்க போறப்பா, உங்க கேள்வி உங்களுக்கு நல்லா தெரியும் சகோதரனே சகோதரி. You have a lot of questions. உங்க மனசுக்குள்ள இருக்கிற கேள்விகள் எல்லாம், இது எப்படி நடக்கும், ஐயோ இது நடக்கவே முடியாத அளவுக்கு இம்பாசிபிளா இருக்குதே. இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற பதில் தேவனால் கூடாத காரியம். அவர் சொல்றார், என்னால கூடாத காரியம் ஒன்றுமில்லை. கர்த்தர் உங்கள் கலக்கங்களை எல்லாம் களிக்கூறுதலாய் மாற்றுவார்.
Thank you Lord.
அநேக சந்தேகங்களினால அகப்பட்டு,
எல்லாரும் ஆமென்.
சந்தேகத்தினால நீங்கள் கேட்கிற கேள்வி, இது என்னமாய் முடியுமோ, இது எப்படி போய் முடிய போகுது, what is going to be the end, what is going to be the final result, இது எப்படி ஆகும் அப்படின்னு சொல்லி நீங்க பார்க்கும் பொழுது கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி உங்களை மாற்றிக்கொள்ள நான் என்ன செய்யணும் அப்பா, நான் என்னை மாற்றிக்கொள்ளுகிறேன்.
ஆமென்.
அப்படி மாற்றிக்கொண்ட ஜனம் அன்றைக்கு சந்தோஷமா இருந்தது போல கர்த்தர் உங்களுக்கும் சந்தோஷத்தை தர அவர் வல்லவரா இருக்கிறார்.
Yes. Thank you Lord.
பயத்தினால இது இப்படி ஆனால் எனக்கு எப்படியோ அப்படிங்கிற கேள்விகளோடு, உங்களுக்கு என்ன ஆகும் அப்படிங்கிற கேள்விகளோடு நீங்க இருப்பீங்கன்னா, கர்த்தருடைய வார்த்தையை நீங்க ரிசீவ் பண்ணி அதை நீங்க விசுவாசிக்கும் பொழுது எல்லாவற்றையும் கர்த்தர் பரிபூரண ஆசீர்வாதத்தினால உங்களை நிரப்ப, உங்களை பிளஸ் பண்ண அவர் வல்லவராயிருக்கிறார்.
ஆமென். அப்படியே எழும்பி நிற்கலாமா எல்லாரும்?
Thank you Jesus.
அப்படியே எழும்பி நிற்கலாமா?
Amen. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்.
உங்க கவலைகள், உங்க கையில இருக்கிற செல்போன் எல்லாத்தையும் உங்க சேர்ல வச்சு எல்லாரும் ஏஞ்சிருங்க. எல்லாரும் எழும்பி நில்லுங்க.
நான் நம்புறேன் ஆண்டவரே, உங்க எல்லா கேள்விகளுக்கும் பதில் இயேசு மாத்திரம்தான். உங்க எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இயேசுவினிடத்துல உண்டு. எவ்வளவு பெரிய போராட்டமாக வேணா இருக்கலாம், உன் ஆரம்பத்தை அற்பமாக நீ எண்ண வேண்டாம்.
ஆமென். ஆண்டவரே இயேசுவே. ஓ ஜீசஸ், ஆமென், ஆமென்.
முடிவு சம்பூரணமா இருக்க போகிறது. துவங்கியதை கர்த்தர் முடிப்பார்.
முடிப்பார், பூரணமாக்குவார்.
உங்க வாழ்க்கையை ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுக்குறவங்க, ஆண்டவரே என்னிடத்துல கேள்வியோடு கூட நீங்க வந்திருக்கலாம். அதனாலதான் ஆண்டவர் இந்த ரெண்டாவது சர்வீஸ்ல இந்த வார்த்தையை தெளிவா பேசி கொண்டு இருக்கிறார். கேள்விகளோடு கூட தான் நம்ம வாழ்க்கை நகர்ந்து கொண்டு இருக்கிறது. கேள்விகள் இல்லாமல் வாழ்க்கை இல்லை. கேள்விகளும் பதிலும் தான் இருக்குது. இந்த கேள்விகளுக்கும் பதிலுக்கும் நடுவிலே சிக்கி கொண்டு அல்லாடி கொண்டு இருக்கிறவர்களாய் இருக்கிறோமா? இன்றைக்கு நம்முடைய கேள்விகளுக்கு பதில் தர அவர் ஆயத்தமாக இருக்கிறார். நம்முடைய சூழ்நிலைகளுக்கு தீர்வை தர இயேசு கிறிஸ்து ஆயத்தமா இருக்கிறார்.
ஆமென்,
நான் கேள்வியோடு கூட தான் வந்த பாஸ்டர், நான் ஒரு தெளிவை பெற்றிருக்கிறேன், ஆண்டவர் எனக்கு சமாதானத்தை தரணும்னு சொல்றவங்க மாத்திரம் கரங்களை உயர்த்துங்க பார்க்கலாம். இந்த கேள்விகள் என் வாழ்க்கையிலும் இருந்துச்சு. நல்ல தைரியமா கரங்களை உயர்த்துங்க, பயப்பட வேண்டாம். கேள்வி இல்லாம நம்ம இல்லையே, கேள்வியோடு கூட வந்தேன், கேள்வியோடு கூட வந்திருக்கிறேன்னு சொல்றவங்க மாத்திரம் கரங்களை உயர்த்துங்க. நல்ல கரங்களை உயர்த்துங்க. ஆண்டவரே உம்முடைய தயவு என் ஜனத்தோடு கூட இருக்கட்டும், இந்த தயவு என் ஜனத்தோடு கூட இருக்கட்டும். இவர்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் கர்த்தர் பதில் தருவீராக. கரங்களை உயர்த்துறவங்க சோத்திரம் பண்ணிக்கிட்டே இருங்க.
ஆமென்,
கரங்களை உயர்த்தவங்க சோத்திரம் பண்ணிக்கிட்டே இருங்க. கரங்களை உயர்த்துறவங்க சோத்திரம் பண்ணிக்கிட்டே இருங்க. இன்றைக்கு உன்னுடைய கேள்விக்கான பதில் அவருடைய பலிபீடத்திலிருந்து புறப்படுவதாக. எனக்கு பதில் தாங்க ஆண்டவரே, நான் காத்து கொண்டு இருக்கிற ஆண்டவரே, என்னை மாற்றிக்கொள்ள நான் ஆயத்தமா இருக்கிறேன் ஆண்டவரே. நேரலையிலே பார்த்து கொண்டு இருக்கிற அன்பு சகோதரனே சகோதரியே, உன்னை மாற்றிக்கொள்ள நீ ஆயத்தமாய் இருக்கிறாயா? உன் கேள்விகளுக்கு பதில் இயேசு ஒருவரே. இந்த பாடலை பாடும்போதே உங்களை அர்ப்பணிங்க.
ஆமென்.
அப்படியே சோதரத்தோடு கூட அர்ப்பணிங்க. இந்த பாடலை பாடும்பொழுது thank you Lord.
இயேசுவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறப்பா. கவலையால் உள்ளம் கலங்கி போனாலும் கண்ணீரே உந்தன் உணவானாலும், கவலையால் உள்ளம் கலங்கி போனாலும் கண்ணீரே உந்தன் உணவானாலும், கஷ்டங்கள் உன்னை சூழ்ந்து கொண்டாலும், கரம் பிடித்தே உன்னை நடத்திடுவேனே.
உணவானாலும் கவலையால் உள்ளம் கலங். இது எப்படி ஆகும்? இது என்னமாய் போய் முடியும்? நடத்திடுவேனே, அலைகள் மோதி படகு அசைந்தாள் அமைதி தரவே.
அலைகள் மோதி படகு அசைந்தால் அமைதி தரவே வந்திடுவேன், அமைதி தரவே வந்திடுவேன். கலங்கிடாதே நீ திகைத்திடாதே, நான் காக்கும் உன் தேவன் என்றாரே. கலங்கிடாதே நீ திகைத்திடாதே, நான் காக்கும் உன் தேவன் என்றாரே.
எங்களை அர்ப்பணிக்கிற ஆண்டவரே, எங்க வாழ்க்கையை உம்மிடத்தில் அர்ப்பணிக்கிற ஆண்டவரே, நேர்த்தியாய் அதனதன் காலத்திலே கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆமென் சொல்லுங்களேன்.
ஆமென்.
கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்.
எனக்காக யாவையும் அவர் செய்து முடிப்பார்.
உம்முடைய நாமத்தில் என் ஜனங்களை ஆசீர்வதிக்கிறேன். சபைக்கு வருகிற ஒவ்வொரு குடும்பங்களும் உம்முடைய நாமத்திலே ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. இந்த சபையில வருகிறது அவர்களுடைய குடும்பத்துக்கு விடுதலையையும் ஆறுதலையும் சுகத்தையும் சமாதானத்தையும் அளிப்பதாக.
ஆமென்.
இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் அவருடைய வாழ்க்கையின் அனைத்து கேள்விகளுக்கும் பதில் உண்டாவதாக. 3 கேள்விகளை பற்றி தான் நாங்கள் கேட்டோம். ஆனால் அவர்கள் வாழ்க்கையில் ஆயிரக்கணக்கான கேள்விகள் உண்டு. ஆனால் எல்லா கேள்விகளுக்கும் என் இயேசர் இயேசுவினிடத்திலே பதில் உண்டு.
Oh, Jesus.
இயேசு, இயேசுவே, அப்பா பதில் தாங்கன்னு சொல்லும் பொழுது நீங்க பதில் தாங்கப்பா.
Yes, Jesus. இயேசுவே.
எல்லாரும் சொல்லுங்க, அப்பா, நீங்க தான் எனக்கு பதில்.
அப்பா, நீங்க தான்ப்பா எனக்கு பதில்.
நீங்க தான் ஆண்டவரே எனக்கு எல்லாம்.
நீங்க தான்ப்பா எனக்கு எல்லாம்.
பலன் உள்ளவன், பலனற்றவன், யாரா இருந்தாலும் உதவி செய்வது உமக்கு லேசான காரியம்.
பலனுள்ளவன், பலனற்றவன், யாரா இருந்தாலும் உதவி செய்வது உமக்கு லேசான காரியம். ஆமென்.
இன்னொரு தடவை சொல்லாமா? பலனுள்ளவன், பலனற்றவன், யாரா இருந்தாலும் உதவி செய்வது உமக்கு லேசான காரியம்.
பலனுள்ளவன், பலனற்றவன், யாராயிருந்தாலும் உதவி செய்வது உமக்கு லேசான காரியம்.
நான் நம்புறேன் ஆண்டவரே, மனதார ஆசீர்வதிக்கிறேன்.
நான் நம்புறேன்ப்பா. Thank you, Jesus.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
Amen. Amen.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.